இது எங்க காலம் அதை உணர்ந்து தொட நினைக்காத இந்த உடம்பு திருப்பி கொடுத்தா தங்க மாட்டேன். வந்த வழிய பார்த்து கிளம்பு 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 அந்த போச்சு கிளம்பு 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 விடிஞ்சிருச்சு கிளம்பு கிளம்பு.
ஹே ஹை கைஸ், எல்லாம் வந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரியே okay, so blue lock anime bundle வந்து வந்துருச்சுப்பா. ஓகே, ஸோ இந்த ஒயிட் கலர் பண்டல், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கடா அது அந்த பேசிக் பண்டல், பேசிக் கஸ்டமைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பண்டலுமே வந்து வந்துருச்சு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசிக் பண்டலை வந்து எடுக்கணும். ஓகே, ஸோ இதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா 225 வந்து கேட்குறானுங்க. ஓகே, ஸோ எத்தனை டைமண்ட் பிடுங்க போறானுங்கன்னு வந்து தெரிலங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ் வந்து பண்ணணும். ஓகே, இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேரக்டர் வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். ஓகே, ஸோ எப்பவும் போலதாங்க. ஓகே, ஸோ எங்கடா அந்த அக்கா கேரக்டர்? அக்கா நீங்க இல்லாம நான் எந்த ஈவெண்ட்டுக்கு போறதா இல்லக்கா. எங்கக்கா? ஏய் ஐயோ எங்கடா அந்த அக்கா? ஓகே, இந்த அக்கா வந்து வச்சுட்டு ஓகே, ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் கேட்சை 4-5 தடவை வந்து கொடுத்துருவோம். ஓகே, ஸோ 4-5 தடவை கிளியர் கேட்சை வந்து போட்டுட்டு லாக் அவுட் வந்து பண்ணிடலாங்க. ஓகே, லாக் அவுட் பண்ணிட்டு பில்லி சோனியா எல்லாம் வச்சுட்டு வந்தாச்சு. ஓகே, ஸோ கர்ணாக்காரா இங்கே பாருங்க, ஒழுங்கா வந்து கொடுத்துருங்கடா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 200ல வந்து ஆரம்பமா இருங்க. அப்படியே வந்து கிருட்டு கிருட்டுன்னு கொஞ்சம் சர்வரை குழப்பிட்டேன். எங்கடா? ஓகே, கிருட்டு. ஏய் ஏய் இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்பின்லேயே கொடுங்கடா. ஐயோ 2 5 3 டேய் குளோவாலாச்சும் கொடுங்கடா. அடோ பாவிகளா, இங்கே பாருங்க. ஏய் அடே ஐயோ ஐயோ, ஏங்க என்னங்க 2 2 2 அப்படின்னு சொல்லிட்டு அட போங்கடா. எங்க முடிச்சு விட்டானுங்க போங்க. வேணாடா டே, 3000 டைமண்ட் தான்டா இருக்கு. ஓகே, இந்த எமோட்டு இந்த குளோவால் இதெல்லாம் கொடுத்தாதான்டா கட்டுப்படியா. இங்கே பாருங்க, ஒழுங்கா வந்து கொடுத்துருங்க. கிருட்டே. ஏய் 2 2 இங்கே பாருங்க, அடுத்து 3 கொடுப்பானுங்க பாருங்க. ஏய் 5 டேய் ஐயோ 3 2 டேய் ஏதாச்சும் கொடுத்து தொலைங்கடா டேய். ஆடோ பாவிகளா, ஏங்க இல்லைங்க எத்தனைங்க மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 47 டோக்கன் வந்து கொடுத்துருக்கானுங்க. இப்படியே போச்சுன்னா டே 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 200 200 போகுதுடா. இங்கே பாருங்க, இதோட 600 டைமண்ட்ரா. இல்லை எப்பா 2. அட பாவிகளா, ஏங்க இவனுக்கு ரொம்ப வந்து ஏமாத்துறானுங்க. ஒன்று ஆஹா பயங்கரமாக வந்து டைமண்ட் பிடுங்க போறானுங்க நினைக்கிறேன். டே இங்கே பாருங்க, பேசிக் எடுத்து அதுக்கப்புறம் கஸ்டமைஸ் வேற பண்ணணும்டா. டேய் முடியாதுடா. ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க என்னங்க இப்படி கொள்ளையடிக்கிறானுங்க? இப்படியே போனால் சரிப்படாதே. டே ப்ளீஸ்ப்பா கரீனா கடவுளே, இங்கே பாருங்க, இதில் வந்து கொடுத்துருங்க கடவுளே கரீனா. அலே ஐயோ ஏங்க ஏங்க 10லாம் வந்து கொடுக்குறானுங்க. போடு 10. டே இன்னொரு 10ஆச்சும் வந்து கொடுங்கடா. எப்பா 2 போடு, இன்னொரு 10 2 இன்னொரு 10. ஆஹா ஒன்று வந்து கொடுத்துருக்கானுங்க, பரவாயில்ல. ஓகே சார், நிறைய டோக்கன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு 10 இங்கே ஒரு 10 வந்து கிடச்சிருக்கு. இந்த மாதிரி 10 10 கொடுத்தா கூட வந்து சூப்பரா. இங்கே பாருங்க, இதையாச்சும் வந்து கொடுங்க. இதோட பார்த்தீங்க அப்படின்னா 1000 டைமண்ட்ரா. இங்கிட்டே ஏய் ஏய் போடு, குளோவால் வந்து கொடுத்துட்டானுங்க.
இதை நீங்கள் ஃப்ரீயாகவே எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் ஃப்ரீயாக டைமண்ட் ஏர்ன் பண்ணக்கூடிய, ஃப்ரீயாக மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு செம்மையான ஆப்பை வந்து கொண்டு வந்திருக்கேன். ஆப் மட்டும் கிடையாதுங்க, நானே அந்த ஆப்பில் கேம் விளாண்டு உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே விட்ரா பண்ணி காட்ட போகிறேன். நான் பண்ணுறதை அப்படியே பண்ணுங்க, உங்களுக்கும் ஃப்ரீயாகவே டைமண்ட் காசெல்லாம் வந்து கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வின்சோ ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. புது நம்பரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ண உடனே 100 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா சைன் போனஸாக வந்து கொடுப்பானுங்க. எனக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரி ரைட், இப்போ போயிட்டு நம்ம கேம் பிளே வந்து பண்ணி பார்ப்போம். ஏகப்பட்ட கேம் இருக்குங்க. Temple Run, Subway Surfers, carrom board, cricket, ஏன் நம்மளோட FREE FIRE கூட வந்திருக்கு. நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கார் ரேஸ் வந்து விளாட போறேன். ஓகேவா? அதில் கார் கேம் வந்து இருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபா மேட்சை வந்து போடுவான். அவனுங்க கொடுத்த 100 ரூபால 10 ரூபா தானே போனா போது, வந்துச்சு அப்படின்னா லாபம், 20 ரூபாயா திரும்பி வரும். சரி இப்போ மேட்சுக்குள்ள வந்து போயிடலாம். என்னோட ஐடி தான் ஹிட்மேன் தினேசன் வந்திருக்கா. சரி ரைட், இந்த கார்ல இடிக்காம போனாலே நம்ம ஈஸியா வந்து ஜெயிச்சிருவாங்க. ரெண்டே நிமிஷம் கார்ல இடிக்காம பாயிண்ட் எடுத்தாலே வந்து போதும், ஈஸியா வந்து ஜெயிச்சிடலாம். இந்த கேமே மோஸ்ட்லி எல்லாருமே வந்து விளாடுங்க. வின்சோ ஆப்ல வந்து கார் கேம் தான் ரொம்ப ரொம்ப வந்து ஈஸி. இப்படி நீங்க விளாண்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமா அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா வின் பண்ணிட்டேங்க. இப்போ நமக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துட்டானுங்க பாருங்க. 10 ரூபா போட்டோம், 18 ரூபாயா திருப்பி வந்து கொடுக்குறாங்க. எப்படி ரெண்டே நிமிஷத்துல இது மாதிரி நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது கேம் விளாண்டு முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுங்க. ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கூகுள் பே, ஃபோன் பே, பேடிஎம் இதுல இருந்து ஈஸியா விட்ராவும் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல ப்ரோ என்கிட்ட இதெல்லாம் வந்து இல்ல, நான் சின்ன பையன் தான், எனக்கு டேரக்டா FREE FIREக்கு டைமண்ட் வேணும், அந்த மாதிரி எதுவும் ஆப்ஷன் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவுமே வந்து இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா வின்சோ ஸ்டோர் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அங்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான FREE FIRE diamond நிறைய கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்க விளாண்டு வின் பண்ணி வச்சிருப்பீங்களே அமௌண்ட், அதை கொடுத்துட்டு அப்படியே நம்மளோட யூஐடியை போட்டோம் அப்படின்னா அங்க இருந்து டேரக்டா பார்த்தீங்க அப்படின்னா FREE FIREக்கு டைமண்ட் கூட வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப வந்து ஈஸியான ஆப். இப்பவே போயிட்டு டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே லிங்க் வந்து கொடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் மறந்துடாதீங்க, ஒரு புது நம்பர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்பதான் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா ஃப்ரீயாவே வந்து கொடுப்பானுங்க.
அப்படி போடு. ஏங்க குளோவால வந்து கொடுத்துட்டானுங்க. ஓகே, குளோவால் வந்து ஒருத்து குளோவால வந்து வச்சுக்க வேண்டியதான். மொத்தமாக 119 வந்து கிடைச்சிருக்கு 1000 டைமண்டுக்கு. ஓகே, ஸோ 1000 டைமண்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 டோக்கன், 100 டோக்கன் ஆவரேஜாக வந்து கிடைக்குது. இந்த பண்டலோட 29ஆம் தேதி ஒரு பண்டல் வந்து வரும்பா. Okay, so team V bundle அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அது செம்ம சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ ஒயிட் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதையும் வந்து எடுக்கணும். ஓகே, ஸோ பார்த்தீங்க அப்படின்னா டே ஐயோ 2 1 1 முடிச்சு விட்டானுங்க போங்க. எங்க ஆடே ஃபர்ஸ்ட்லேருந்து வரானுங்க. ஃபர்ஸ்ட் எப்படி விழுந்துச்சோ அதே மாதிரி வந்து கிடைக்குது. டே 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 இந்த பண்டலு இல்லைன்னா எமௌண்ட்டை வந்து கொடுங்கடா. இது ரெண்டுல இருந்து ஏதாச்சும் ஒன்று வேணும். ஓகே, ஸோ அதை டேரெக்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருங்கடா. ஏய் வேணாம்டா. ஏங்க ஒன்று டேய் அடே நாசமாக போவேன் நீங்களாம். நீங்கள் வந்து இலே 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 ஏங்க உழுகிற மாதிரியே இருக்குங்க. ஆனால் ஆட போங்கடா. 2 1 2 1னா எங்கடா போகிறது? எங்கடா சர்வர் குழப்பிட்டு வரண்டா. ஏன்டா டே இவங்களை வச்சுக்கிட்டு இவங்களை என்னதாங்க வந்து பண்ணுறது? ஓகே, இவங்களை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. டே இங்கே பாருங்க, இதில் ஒழுங்கா வந்து கொடுத்துருங்க. அடே ஆஹா 2 மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 1 2ன்னு ஆரம்பிச்சிட்டானே. எங்கள் நடுவில் 10எல்லாம் வந்து கொடுத்தானுங்க. எல்லாமே ஒரு செட்டப்பு தானே. டேய் ஏமாத்துறீங்களாடா நீங்களாம் வந்து நல்லா இருப்பீங்களா? நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஆட கர்ணா காரா நாசமா போவேன். என்னங்க எங்க எனக்கு ஒத்தம்பா எப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே சார், நீங்கள் வந்து பாருங்க, ஒன்றுமே வந்து கொடுக்க மாட்டானுங்க. இந்தாங்க போயிட்டு போங்க. ஏய் இந்த இலே டென்ஷன் ஆயிடுவேன்டா. இந்த 2 இந்த 1 இந்த 2 இந்த 1 இந்த 2 இந்த 1 அந்த 3 இது மட்டும் தான்டா தரீங்க. போடு 10 இன்னொன்று. டேய் 2 1. ஆஹா 10எல்லாம் எப்பயாச்சும் தான் கண்ணில் காட்டுறானுங்க. கரெக்டாக இருக்கானுங்க. ஓகேங்க 200 வந்து வந்துருச்சு. டே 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 1000 டைமண்டா? 1000மா? 1000த்துக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்குடா. டே ப்ளீஸ்டா இங்கே பாருங்க கர்ணாகரா 1 1 1. டே நாசமாக போச்சுடா. ஏங்க தரவே மாட்றானுங்க.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டானுங்க போங்க. 220 டோக்கன் வந்து வந்துருச்சு. 220 தானே, இன்னும் 5 டோக்கன் வந்து தேவைங்க. ஓகே, ஸோ 5 டோக்கன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 டைமண்டை மட்டும் வந்து கொடுத்துடலாமா? ஓகே, 20 20ஆவே வந்து போடலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிருட்டே டேய் 20லாம் என் லைஃப்லேயே விழுந்ததுலடா, ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா. ஏய் அடே ஆட பாவிகளா, ஏங்க 5 வந்து கொடுத்துட்டானுங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஸ்பின்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 5 வந்து கொடுத்துட்டானுங்க. 225 வந்து கிடச்சிருச்சுங்க. ஓகே, ஸோ இதை வந்து எடுத்தலாமா? எமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மாசாக இருக்கும். பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா பண்டல் தானே எடுக்க வந்தோம், பண்டல் எடுப்போம். கிரட்டே அப்படி போடு 225 ரூபா. அடே உங்கள் அப்பா வீட்டு காசாடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, நாசமாக போச்சு. ஓகே, ஸோ இந்த பேசிக்கே 225ஆப்பா. இந்த கங்க்ராச்சுலேஷன்லாம் பயங்கரமாக இருக்குடா. ஓகே, ஸோ எங்கள் காசு பிடுங்கினா அப்படி தான் இருக்கும். இருங்க, இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டு okay so BLUELOCK anime bundle பார்த்தீங்க அப்படின்னா எங்கடா அந்த பண்டலே? ஏ இருங்க, கஸ்டமைஸ் வந்து கொடுப்போம். இருங்க, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் லாபிக்கு வந்துருச்சா? ஏய் அக்கா கரெக்டே, நீ போமா ஏமா, நீ ஒன்றுமே பண்ணல. இருங்க, அலாக்கை வந்து வச்சுட்டு எங்கடா எங்க? ஓகே, ஸோ இதை வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து போட்டுடலாம். ஓகே, ஸோ இந்த ஒரு பண்டல் தான் வந்து பேசிக் பண்டல். ஓகே, ஸோ பேசிக்கை வந்து எடுத்தாச்சு. இப்போ கஸ்டமைஸுக்கு எவ்வளோ கேட்க போகிறாங்கன்னு வந்து தெரில. ஓகே, ஸோ எங்கடா அந்த லேபில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லர் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா கொலாபரேஷனில் வந்து இருக்கும். இங்கே தானே? ஆமாம், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து எடுத்தாச்சு. ஓஹோ, 300 டைமண்டா? டேரெக்டாகவே கேட்டுறீங்களா? என்னடா அந்த டோக்கன்லாம் வாங்கி அப்கிரேட் பண்ணுறது கிடையாதா? டேரெக்டாக 300 டைமண்ட் கொடுங்க, நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்களா? சரி ரைட்டு, இது வந்து நல்லது தான். அது கீழே என்னங்க, வெறும் 15 நாள் தான் டைம் வந்து போட்டிருக்கானுங்க. 15 நாளைக்குள்ளே அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே சரி ரைட்டு, இதை வந்து எடுத்துருவான். ஏய் என்னடா இதுக்கெல்லாம் கங்க்ராச்சுலேஷன் பயங்கரமான தரமாட்டீங்களா? அட போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ ஒன்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலருக்காக மட்டும் 300 டைமண்ட்ப்பா. அட போங்கடா, 4000 டைமண்ட் கிட்ட வந்து வச்சிருந்தாங்க. ஓகே, ஸோ இப்போ வெறும் 1600 தான் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நீங்கள் வந்து பாருங்க, அவ்வளோ டைமண்ட் வந்து பிடிங்கிட்டானுங்க. ஓகே, ஸோ அவ்வளோக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒருத்து கிடையாது. நான் ஜஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கண்டென்ட்டுக்காக வந்து எடுக்கிறேன். ஓகே, ஸோ நான் எடுக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கணும்னு அவசியமே வந்து கிடையாது. ஜஸ்ட் வீடியோ ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பார்த்துட்டு அப்படியே வந்து விட்டுருங்க. ஓகே சார் ரைட்டு, இதை வந்து பார்த்துங்கப்பா. ஓகே சார், இவ்வளோ டைமண்ட் வந்து ஆகி போச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதி வந்து பார்ப்போம். ஓகே சார், 29ஆம் தேதி இன்னொரு பண்டல் வந்து வரும், அதுக்கு நம்ம வந்து பார்ப்போம். So tata, bye.